ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னாலோ இல்லை யார் சொல்ல கேட்டாலோ, அதே போல் நான் சொல்கிற இந்த ஆன்மீக கதைகளை நீங்கள் சொன்னாலோ இல்லை யாரோ சொல்கிறத காது கொடுத்து கேட்டால் கூட உங்களோட முன்ஜென்ம பாவங்கள் நீங்கள் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவம் உங்களை பின்தொடர்ந்தாலும் அந்த நிமிஷமே உங்களை விட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட தலையெழுத்தையே மாற்றி உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சில ஆன்மீக கதைகளையும் ஒரு வரி மந்திரத்தையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது சிவராத்திரி அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க நாம் வந்து சில ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு பகிர்றோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம சில ஆன்மீக சம்பவங்களோ இல்லை வரலாறையோ படித்தோம் அப்படின்னா நம்மளோட பாவங்களோ இல்லை நம்மளுக்கு பிடிச்சிருக்க தோஷங்களோ போகும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த நள தமயந்தியோட வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சனி தோஷம் போகும். இது வந்து சிவனோட அருளாறு. நீங்கள் திருநள்ளாறு போனாலும் சரி, எங்கே நீங்கள் நவகிரக கோயில் போனாலும், சிறப்பு கோயில் எதுக்கு போனாலும் உள்ள மூலவர் பார்த்திங்கன்னா சிவபெருமான் தான் இருப்பார். திருநள்ளாறு போனால் யார் இருப்பார்? உள்ள மூலவர் சிவன் தான் இருப்பார். நீங்கள் வந்து புதன் ஸ்தலம் போனாலும் மூலவர் வந்து சிவன் தான் இருப்பார். இது மாதிரி நீங்கள் எந்த நவகிரக கோயில் போனாலும் மூலவர் தான் இருப்பார். அப்போ அத்தனை தோஷத்தையும் போக்குற ஒரு கடவுளாக நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா சிவனை தான் சொல்கிறோம். ஏன்னா அழிக்கும் கடவுள். எதை அழிக்கும் கடவுள்? நம்மளோட பாவத்தையும் நம்மளோட கர்மா, கெட்ட கர்மா எல்லாத்தையும் அழித்து நமக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய கடவுள். அவர் பற்றி நாம் இன்றைக்கி சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதாலையோ இல்லை நம்ம வந்து அதை கேட்டாலே போதும், நமக்கு வந்து நம்மளோட பாவம் போகும். முதல் விஷயம் இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரி வந்து எப்படி வந்தது, இந்த சிவராத்திரி நாளில் நடந்த சில சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பாவத்தை போக்கக்கூடிய சில முக்கியமான ஆன்மீக சம்பவமாக இருக்கும். முதல் விஷயம், நம்ம இந்தியாவில் வந்து பிரம்மாவுக்கு எங்கேயுமே கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கோவில் கிடையாது அப்படின்னா அவர் வந்து ஒரு பொய் சொல்லிட்டாரு, அதனால் அவருக்கு கோவில் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பட்டூரில் வந்து பிரம்மாவுக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. திருப்பட்டூருக்கு போனீங்க அப்படின்னா இன்றைக்கும் நம்ம வந்து நம்மளோட ஜாதகத்தை பிரம்மாவோட சன்னதியில் வச்சு வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இந்த ஜென்மத்து கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து நம்மளோட தலையெழுத்தை மாற்றுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நானும் பல முறை போயிருக்கேன். ஏன் பிரம்மாவுக்கு இப்படி நடந்தது அப்படின்னா, ஒரு முறை, அதாவது ஒரே ஒரு முறை இந்த ஊரோட பேரை சொன்னாலோ இந்த கடவுளோட பேரை சொன்னாலே முக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கார். யார் அப்படின்னா திருவண்ணாமலை. அந்த ஊர் பேர்லேயே அவரோட பேரும் இருக்கும், அண்ணாமலையார். அண்ணாமலை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலே பல ஜென்மமாக நாம் வந்து சிவனை வழிபட்டவங்க தான் அண்ணாமலைன்னே ஒரு முறை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான பெயர் மட்டும் இல்லாமல் ஒரு பாவத்தை எரிக்கக்கூடியது. ஏன்னா அது வந்து அக்னிஸ்தலம் சொல்லுவாங்க, பாவத்தை எரித்து முக்தியை தரக்கூடிய கோவில். அப்படி திருவண்ணாமலையில் ஒரு ஒரு யுகத்துக்கு ஏற்ற மாதிரி திருவண்ணாமலையில் இருக்க மலை வந்து காட்சி கொடுத்து தான். அதாவது திரேதா யுகத்தில் வந்து தங்கமாக, அடுத்து வெள்ளியா, அடுத்து செம்பா, இப்போ வந்து கலியுகத்தில் வந்து மண் மலையாக, அதாவது வந்து பாறைகளுடைய மலையாக காட்சி கொடுக்குது. இப்படி சிவனோட அந்த சொரூபம் பார்த்து பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து ஒரு சந்தோஷப்பட்டு ஒரு விஷயத்த பேசிகிட்டு இருக்கும்போது தங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துருச்சு. இப்போ அவருக்கு அடுத்து யார், எந்த கடவுளுக்கு வந்து சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வரதை பார்த்து சிவன் வந்து ஒரு முடிவு பண்ணுறார். என்ன முடிவு பண்ணுறார் அப்படின்னா, ஒரு போட்டி இருந்தால் தானே ஒரு முடிவுக்கு வர முடியும், யார் திறமைசாலி அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு போட்டி வைக்கிறாங்க. அதாவது சிவனோட அடிமுடி, இது வந்து லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து சிவன் கோவில் பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உருவம் இருக்கும். இன்றைக்கி இவருக்கு வந்து நடக்கக்கூடிய பூஜையில் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு அஞ்சுக்குள்ளே இந்த காலம் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு சிறப்பு காலமாக. அந்த நிமிஷமாவது நீங்கள் ஒரே ஒரு தடவை நமச்சிவாய இல்லை சிவசிவ சிவாய நம்ம என்ன சொன்னாலும் சரி, முழுமையாக நீங்கள் வந்து உங்களோட பாவத்தை எரிக்கிறதுக்கான அத்தனை விஷயத்தையும் சிவன் உங்களுக்கு அருள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது உன்னதமான காலம். சரி, என்ன போட்டி அப்படின்னா, சிவபெருமான் வந்து விஸ்வரூபம் எடுப்பார். அவரோட தலைமுடியை வந்து பிரம்மா பார்க்கணும். அதே மாதிரி கீழே கால் வந்து பூமிக்குள்ளே போயிட்டே இருக்கும், பாதத்தை வந்து விஷ்ணு பார்க்கணும். இது ரெண்டில் யார் ஃபஸ்ட்டு பார்த்துட்றாங்களோ அவங்க தான் வந்து அவங்க தான் வந்து போட்டியில் வின் பண்ணதாகவும், அவங்க தான் வந்து ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து சிறந்த ஒருத்தர் அப்படின்ற மாதிரி வந்துடும். இப்போ சிவபெருமான் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிப்பார். அது பாட்டே விஸ்வரூபம் போய்கிட்டே இருக்கும். இவரால் கண்டுபிடிக்க முடியாது, யாரால்? பிரம்மாவால் கண்டுபிடிக்க முடியாது. தன்னோட அன்னப்பறவையில் வான் நோக்கி பறந்து போயிட்டே இருப்பார். இருக்க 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 அவர் உருவம் பெருசாகிட்டே தான் போகுமே தவிர அவரோட முடி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி இவர் வந்து வராக அவதாரம். இதுதான் வந்து ஸ்ரீமுஷ்ணம் கோவில் வந்து பூமி வராகர், அந்த கோவில் உருவான வரலாறே இதுதான். அப்படி ஒரு பூமியை தோண்டிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு முறை மூச்சு முட்டும். அதாவது வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டுவார். மூச்சு முட்டின இடம் தான் திருமுட்டம். அதை தான் திருமுட்டம் தான் வந்து சமஸ்கிருதத்தில் ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தான் வந்து பூமி வராகராக அவர் வந்து காட்சி கொடுக்குறார். அவரோட வேர்வையிலேருந்து தோன்றின குளம் வந்து அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அது வந்து வரலாறு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவரால் காலை கண்டுபிடிக்க முடியலன்னு இவர் ஒத்துப்பார். ஆனால் பிரம்மா ஒத்துக்க மாட்டார். என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது பிரபஞ்சத்திலேருந்து ஒரு தாழம்பூ கீழ் நோக்கி பயணம் பண்ணி வந்துட்டுருக்கும். அந்த தாழம்பூவை பிரம்மா பார்த்துருவார். பார்த்துட்டு அதுக்கிட்ட ஒரு பொய் சொல்ல சொல்லுவார். அதாவது நான் வந்து சிவபெருமானோட முடியை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு நீ வந்து பொய் சாட்சி சொல்லணுன்னதும் அந்த அதுவும் வந்து ஒத்துக்கும். நேராக சிவன்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் உங்களோட வந்து முடியை பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சி இந்த தாழம்பூ தான் அப்படின்னு சொல்லுவார். உடனே இதை கேட்டு சிவனுக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்து தாழம்பூ உடனே சபிச்சிருவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இனிமேல் என்னோடய பூஜையில் தாழம்பூ இடம்பெறவே கூடாது அப்படின்னு சொல்லுவார். நம்ம வந்து சிவ பூஜையில் தாழம்பூ பயன்படுத்துகிறதே கிடையாது. ரெண்டாவது, அதாவது பொதுவாக பொய்ங்கிறதே இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு படைக்கும் தொழிலை பண்ணுற நீங்கள் ஒரு பொய் சொன்னது மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம். அதனால் எங்கேயுமே உனக்கு வந்து வழிபாட்டு தலம் இருக்காது, உன்னை வந்து வழிபட மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துருவார். இந்த கதையிலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளை விட எப்பவுமே தகுதியானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டு அப்படிங்கிறது. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து உண்மை மாறாமல் இருக்கணும். அது மாறாமல் இருந்தால் இறைவனோட அருள் கிடைக்கும். மற்றபடி நம்ம உண்மையை மீறி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் சொல்லுது. இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு சிவராத்திரி, அது வந்து மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லுவாங்க. ரெண்டாவது சம்பவம் இன்னொரு மகா சிவராத்திரியில் நடந்திருக்கும். என்ன அப்படின்னா, அசுரர்களும் தேவர்களும் வந்து பாற்கடலை கடைவாங்க வாசுகிங்கிற பாம்பை வச்சு. அப்படி கடையும் போது முதல்ல வந்தது வந்து ஆழகால விஷம். இதுதான் வந்து வெளிப்படும். அதாவது அந்த விஷம் வந்து காற்றுல எங்கேயுமே பரவி ஜீவராசிகளே வாழ முடியாமல் ஒவ்வொன்றா இறந்துக்கிட்டே வரும். இது வந்து சிவபெருமான்கிட்ட கொண்டு வருவாங்க இந்த விஷயத்த. இந்த மாதிரி வந்து உலகத்தில் காற்றோட காற்றாக நஞ்சு கலந்துருச்சு, இதை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னதும் அவர் என்ன பண்ணுவார், அந்த நஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து பருகிடுவார், குடிச்சிடுவார். குடித்தவொடனே அவரோட தொண்டைக்கு கீழே இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி வந்து அவங்களோட கழுத்தை பிடிச்சதாகவும், இன்னமும் அவர் கழுத்து வந்து நீளமாக இருக்கும், அதனால தான் வந்து நீலகண்டன் அவரை சொல்லுவாங்க. இந்த சம்பவம் நடந்ததும் வந்து ஒரு மகா சிவராத்திரி நாள் தான். இன்றைக்கி காலையில் வந்து சிவராத்திரி பற்றினே நம்ம வந்து ரெண்டு பதிவு போட்டிருந்தோம். அதில் சில சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இதை பார்த்துட்டு ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லியிருக்க தமிழ் பதிகம்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நிச்சயமாக சிவன் மந்திரம் ஒரு வரியில் நிறைய மந்திரம் இருக்கும், அந்த மந்திரங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு. இன்றைக்கி வந்து எல்லா நாளும் எங்களால் சொல்ல முடியலன்னா கூட அட்லீஸ்ட் இன்றைக்கி சொன்னாவது எங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும்ல பிரதர், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. முதல்ல அவங்களுக்காக தான் இந்த பதிவே எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ சில ஒரு வரி வார்த்தைகள் இருக்குல்ல, இப்போ நமச்சிவாய சிவாய நம்ம இதை மாதிரி இந்த வார்த்தைகளையே மாற்றி மாற்றி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இது வந்து ஒரு மந்திரம். முழுமையாக குரு உபதேசம் வாங்கி தான் நம்ம வந்து இந்த வழிபாடு பண்ணணும். நாம் வந்து சிவபெருமானையோ இல்லை பெரியவாவே குருவாக ஏற்றுக்கிட்டு நாமளே வந்து இன்றைக்கி இந்த மந்திரத்தை சொல்லலாம், எந்த தவறும் கிடையாது. ஒருவேளை தப்பாக உச்சரித்தா கூட அதனால் எந்த கெடுபலன்லாம் வராது. நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லி அது தப்பாக இருந்தால் கூட அந்த உண்மையான பக்தியை தான் இறைவன் வந்து எப்பயுமே ஏற்றுப்பார். நான் அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஆன்மீக சம்பவம் சொல்லிவிட்டு அந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன். சித்திரபானு அப்படிங்கிற ஒரு சக்கரவர்த்தி ஜம்பு த்வீபத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பறந்து விரிஞ்ச அகண்ட பாரதத்தை ஆட்சி பண்ணுற ஒரு மன்னன். மகா சிவராத்திரியை பற்றி அவனுக்கு நல்லா தெரியும். அதனால் மகா சிவராத்திரியை வந்து அவனும் அவனோட மனைவியும் வந்து உபவாசம், அதாவது உண்ணாமல் இருந்து உண்ணாமல் இருந்து சிவனை வழிபாடு பண்ணுறது அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிவராத்திரி அன்னைக்கு அஷ்டவக்ர மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷி அரண்மனைக்கு வர்றார். வந்த உடனே ராஜா வந்து இந்த மாதிரி மகா சிவராத்திரி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றார். மகனே, நான் சொல்கிற இந்த கதையை நல்லா கவனமாக கேட்டுக்கோ. இந்த இந்த கதையை கேட்டாலே நாம் செஞ்ச பாவம் மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவம் கூட போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்கிறார். என்ன கதை அப்படின்னா, ஒரு அடர்ந்த காட்டில் வசிக்கிற ஒரு வேடன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு நாள் வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே போயிடறான். காட்டுக்குள்ளே போனதும் எங்கேயும் தேடி மிருகங்கள் கிடைக்காததை அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரியிறான். அப்படி அலைஞ்சு திரியறதுல நேரம் போனது தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது சாஞ்சிருது, இரவாயிடுது. அந்த சமயம் இவனை ஒரு புலி பார்த்துருது. புலி இவனை துரத்துறதை பார்த்து இவன் வந்து அந்த புலிக்கிட்டேருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும், ஏன்னா புலியை வேட்டையாடுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதனால் அவன் வந்து முதல்ல புலிகிட்டேருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லி ஓடி வரான். ஓடி வந்து ஒரு மரத்து மேலே ஏறி உக்காந்துடுறான். மரத்து மேலே ஏறி உக்காந்தவனுக்கு இவனுக்கு பகல் ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சதால் உடம்பு ரொம்ப அசதியாக இருக்குது. எப்படியாச்சும் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் வந்து படுத்து தூங்கிட்டோம்னா நல்லா அசந்து தூங்குற நேரம் மரக்கிளையிலேருந்து கீழே விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மரத்துலேருந்து கீழே விழுந்துடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறான்னா முழிச்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ மேலேருந்து அந்த மரத்துலேருந்து ஒரு ஒரு இலையாக பறித்து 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 கீழே போட்டுக்கிட்டே இருக்கான், தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குன்னோ அன்னைக்கு சிவராத்திரினோ அவனுக்கு தெரியாது. இப்படி அந்த இரவு ஃபுல்லாக சாப்பிடாம கண் முழிச்சு சிவபெருமான் மேலே அந்த ஒரு ஒரு இலையாக தெரியாமல் பறித்து போட்டுட்ருக்கான். அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறத அவன் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணதாகவும் சிவராத்திரி உபவாசம் இருந்ததாகவும் கணக்கெடுத்துக்கிட்டு சிவபெருமான் உடனே அவனுக்கு காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து, மகனே, நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க இந்த பிறவியில், இது வரைக்கும் ஒரு நல்லது கெட்டது எதுவுமே அனுபவிக்கலை, அதனால் உனக்கு வந்து இன்னொரு பிறவியை கொடுக்குறோம், அந்த பிறவியோட நீ முக்தி அடைவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி சிவபெருமான் வந்து மறைஞ்சிடுறதா இந்த கதை வரும். இப்போ இந்த கதையை முனிவர் வந்து அந்த அரசன்கிட்ட சொல்கிறார். சொல்லி இந்த கதையில் வர மாதிரி நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து பக்தி வச்சோ பக்தி வைக்காமலோ நம்ம சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை பற்றி துளியளவு நினச்சாலோ இல்லை அவரை வந்து வழிபாடு பண்ணாலோ நம்மளோட அத்தனை பாவத்தையும் அவர் அழித்து முக்தியை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த முனிவரே திடுக்கிட்டு போகிற மாதிரி ஒரு சம்பவத்தை அந்த அரசன் சக்கரவர்த்தி சொல்கிறான். என்ன சொல்கிறார் அந்த அரசன்னா, போன ஜென்மத்தில் அந்த வேடனாக இருந்ததே நான் தான் குருதேவா, என்னோட இந்த ஜென்மம் தான் எனக்கு கடைசி ஜென்மம், நான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அனுபவிக்கலைன்னு எனக்காக இறைவன் கொடுத்த கடைசி பிறவி தான் இது, இதை அனுபவித்து முடித்ததும் நான் முக்தி சிவபதவி அடைஞ்சிருவேன், அதோட வாசமாக தான், அதாவது முன்ஜென்ம வாசமாக தான் நான் இப்போ வரைக்கும் மகா சிவராத்திரி உபவாசம் இருந்து நானும் என் மனைவியும் வழிபாடு பண்ணிட்டு வரோன்னு சொன்னாராம். இப்போ நம்ம ஒரு ஒரு பிரச்சனைக்கும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை சிவமந்திரம் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இல்லை தம்ப்நெயிலில் வச்சுருக்கிற மாதிரி நம்மளோட பாவங்கள், நாம் செஞ்ச பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச பாவத்தை போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும், அந்த மந்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்தை சில மணி நேரங்கள் மட்டுமே சொன்ன ஒருத்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான உண்மை சம்பவத்தை பார்ப்போம். முன்னொரு காலத்தில், அதாவது அர்த்தனன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் ஆட்சி புரிஞ்சு வந்த காலத்தில் எங்கேயுமே சீரும் சிறப்பாக நல்லா தான் ஆட்சி பண்ணியிருக்கான் அந்த மன்னன். திடீர்னு அந்த மன்னனுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டுருது. அதனால் அவனுக்கு வாரிசு வேறு கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த மன்னனால் சரிவர ஆட்சி பண்ண முடியல. அதனால் சில பிரச்சனைகளை வந்து அந்த நாடு சந்திக்குது. அதே மாதிரி என்ன பண்ணுதுன்னா, முக்காலமும் பெய்ய வேண்டிய மழை இருக்கும் இல்லையா, அது சரிவர பெய்யாததுனால சில வருடங்களாக அங்கங்கே பஞ்சம் வந்து தலைவிரிச்சு ஆடுது. அப்படி பஞ்சம் தலைவிரிக்கும் போது ஒரு விவசாயி, எவ்வளவோ பணக்காரர்களாலேயே சமாளிக்க முடியாத அந்த பஞ்சத்தை விவசாயியால் எப்படி சமாளிக்க முடியும்? அதனால் என்ன பண்ணுறாருன்னா, விவசாயத்தில் சரியான இது இல்லாததுனால தன்னோட குடும்பத்தை, தன்னோட மனைவி குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக வெளியில் கடன் வாங்குறார். பொதுவாக இன்றைக்கி கடன் வாங்கினா என்ன சூழ்நிலையோ அதே தான் அப்பயும் இருந்திருக்கு போல். அந்த கடனை திருப்ப கட்டுறதுக்கு இன்னொரு கடன், இப்படி கடனுக்கு வட்டி, இப்படி வட்டி கடன் வட்டி கடன் சொல்லி உங்கள் வாழ்க்கையே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அந்த அரசன்கிட்ட இருக்க அத்தனை சொத்தை அடைச்சாலும் தீர்க்க முடியாத அளவுக்கு கடனும் வறுமையும் கஷ்டமும் அவனை பிடிச்சிக்குது. தினமும் கடன்காரங்க வந்து ஏச்சு பேச்சு, ஒரே வாழ்க்கையே மன வருத்தத்தில் தான் போகுது. காலையில் விடிஞ்சு சேவல் கூவுறதுக்கு முன்னாடி கடன்காரன் வந்து கத்திட்டு போவான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான வாழ்க்கையை தான் அந்த விவசாயி வாழ்கிறாரு. இதை நினச்சி அவர், அவங்க மனைவி, குழந்தைகள் எத்தனையோ நாள் கண்ணீர் மல்க அழுதுருக்காங்க, க கதறியிருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஒரு சமயம் என்ன பண்ணுறான்னா, ஒரு மோசமான சில வார்த்தைகளை கேட்கவும் அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். சரி, நம்ம இருந்தால் தானே இதெல்லாம் கேட்கணும், பேசாமல் நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம், நம்மளால் திருப்பி இந்த கடனெல்லாம் அடைக்க முடியாது, ஏன்னா கடன் வந்து மலையளவு இருக்குது, அதுக்கு நாளுக்கு நாள் வட்டி கூடிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். சரி அப்படின்னு சொல்லி அவன் வந்து கால் போன போக்கிலேயே நடந்து போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு மலையேற்றம். பொதுவாக அவன் வந்து அந்த மலையை வந்து பல வருஷமாக அங்கே தான் இருக்குது, ஒரு நாள் கூட ஏறினது கிடையாது. சரின்னு அந்த மலையை அப்படியே பொறுமையாக ஏறி போய் மலையிலேருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது தான் அவரோட எண்ணம். அப்படி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் போகும்போது பாதை விரிவடைகிறத பார்க்குறான். அப்போ நிறைய பேர் மேலேருந்து பேசிட்டு வராங்க. சில விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. நான் இவரை வந்து பார்த்தேன், அன்னைக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு வந்து பார்த்தேன், தீர்த்து வச்சுட்டாரு, ஒரு நிமிஷத்தில் நமக்கு வந்து பிரச்சனையை தீர்த்துருவார் அப்படி இப்படின்னு பேசிட்டு போகிறத பார்த்து யாரை தீர்த்து வச்சுருவார், யார் அவர் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது. நடந்து போயிட்டுருக்கான். மலை உச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தை பார்த்தவொடனே சரி அப்படி உள்ளே என்ன தான் இருக்குது, இவங்க சொல்கிற மாதிரி என்ன விஷயம் நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம். உள்ளே போனால் ஒரு முனிவர், ஒரு தவசீலர்னு வச்சுப்போமே, அவர் வந்து உள்ளே உட்காந்துருக்கார். உள்ளே போனது வா மகனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார். இவனும் உள்ளே போகிறான். உள்ளே போன உடனே அவனை உட்கார வச்சு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அவனும் சொல்கிறான், இந்த மாதிரி வட்டிக்கு வட்டி கூடிக்கிட்டே போகுது, கடன் வந்து பெருகிட்டே போயிருக்கு, கிட்டத்தட்ட மலையளவு கடன் இருக்குது, தினமும் கடன்காரங்க வந்து ஏசி பேசி வாழ்க்கையே ரொம்ப ரணமாக போகுது, அதான் தற்கொலை பண்ணிக்கலான்னு வந்தேன், நிறைய பேர் கீழே உங்களை பற்றி அப்படி இப்படின்னு பேசிட்டு போனாங்க, ஒரு எண்ணம் திடீர்னு தோணுச்சு, அதான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னால் அவர் தோற்றமே வந்து ஒரு சொல்லுவோம்ல தேஜஸ், அப்படியே ஒரு ஒரு பொலிவாக இருக்குது, அவரோட வார்த்தைகள் ரொம்ப இனிமையாக இருக்குது, அவனுக்கு அப்படியே அவரை பிடிச்சிருது. அப்போ அவர் சொல்கிறாரு, மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறார். கண்ணை மூடி அவனுக்கு என்ன தான் பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டத்தை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு பார்த்தா, அவனோட முன்னோர்கள் வந்து இதே மாதிரி வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கினதாகவும் சில பாவங்களெல்லாம் சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு வழி வழியாக தானே வரும். வழி வழியாக அப்படின்னா வம்சம் வம்சமாக கொஞ்சமாவது பாவம் சேர்ந்துக்கிட்டே வரும்ல. அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து இவனோட தலைமுறையில் அது வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது. இன்னும் இது மாதிரி பல தலைமுறை கடந்தால் தான் அந்த பாவம் கழியும். அந்தளவுக்கு ஒரு பெரிய பாவ மூட்டையே இவனுக்கு பின்னாடி நிற்கிது. இதை அவர் புரிஞ்சுக்கிறார். இப்போ இதை அவன்கிட்ட சொல்ல முடியாது. அவனே ஏற்கனவே தற்கொலை பண்ணிக்கணும்னு வந்திருக்கான். அவன்கிட்ட போய் இதை சொன்னால் என்ன பண்ணுவான்? குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிப்பான். அவனா இவனை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும். அப்போ அவர் ஒரு விஷயத்தை தேடுறார். இவனை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னா முதல்ல இவனோட பாவங்களை வேறு இருக்கணும். அப்போ தான் இவன் நல்ல வாழ்க்கைக்கு வர முடியும். அப்போ ஒரு விஷயத்த அவர் வந்து அவன்கிட்ட சொல்கிறார். மகனே, உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறார். கடவுள் நம்பிக்கைலாம் இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டப்படுறத அந்த கடவுள் கொஞ்சம் கூட பார்த்துக்கிட்டே இருக்காரே, கொஞ்சம் கூட கருணை காட்டலையே அப்படின்னு சொல்லி கடவுள் அந்த அவர் முன்னாடியே திட்டுறான். இந்த மாதிரி அந்த மாதிரியே சொல்லி திட்டுறான். என்ன இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், எங்கே இருக்கார் கடவுள், அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அப்படி இப்படின்னு சொல்கிறான். சரி, அவனுக்கு அவருக்கு புரிஞ்சிருச்சு, இவன்கிட்ட கடவுள் வழிபாடு சொன்னால் கண்டிப்பாக பண்ண மாட்டான் அப்படின்றது. அப்போ அவர் சொல்கிறாரு, உன் பிரச்சனைக்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டேன் மகனே அப்படின்னதும், அப்படியா, வழி இருக்கா? ஆனால் காசு செலவு பண்ணாத வழியாக இருக்கணும். அவன் சொல்கிறான் பாருங்க, காசு செலவு பண்ண மாட்டேன், ஆனால் நீ ஒரு வழி சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, காசெல்லாம் இதுக்கு நீ செலவு பண்ண வேண்டாம், நான் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கிற ஒரு பேர் இருக்குது, அந்த பேரை மட்டும் உன்கிட்ட சொல்கிறேன், நீ அந்த பேரை மட்டும் சொன்னால் போதுன்ற. அவரோட அந்த முகப்பொலிவு, வார்த்தையில் இருக்க இனிமை, அவரை பார்க்கும்போதே ஒரு ஒரு சக்தி மிகுந்த நபர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால இவன் அதை ஏற்றுக்கிறான். சரி, நான் இதை எப்போ சொல்லணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ உடனே அவர் பார்க்குறாரு, இன்னையிலேருந்தே சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு இன்றைக்கே சிறப்பான நாள், நீ இன்றைக்கே சொல்லு அப்படின்றார். சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்திருக்கிறதுனாலையும் கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வந்து அழுக்காகவும் குளிக்காமல் வேர்வைங்கிற இருக்கான். அவன் வந்து இப்படியே சொல்லலாமா அப்படின்னு அவன் கேட்குறான். உனக்கு மனசில் சொல்லணும்னு தோணுச்சுன்னா இப்படியே கூட சொல்லலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். வேணும்னா நான் வந்து வேறு ட்ரெஸ் கொடுக்க சொல்கிறேன், போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து சொல்கிறதுனால சொல்லு அப்படின்ற மாதிரி அவனோட இதுக்கு சொன்னது அவனுக்கு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது அவனுக்கு ஒரு ரம்மியமாக உணர்றான். அதனால் என்ன பண்ணுறான், நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவர் சொல்கிறாரு பக்கத்தில் இருந்து, நீ முழுசாக இந்த வார்த்தையை சொல்லும்போது இது உன் பிரச்சனையை தீக்கும்னு நீ வந்து மனசால் நம்பணும், அப்படி நம்பினாதான் அது உனக்கு வந்து வேலை செய்யும், அதாவது அதோட சக்தியை உன்கிட்ட கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறார். அதனால் ரொம்ப ஆழமாக நம்பிக்கை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கான். பொழுதே விடிஞ்சிருது. அப்போ வெளியில் ஏதோ சலசலப்பு பேச்சு சொல்கிறல் கேட்குறத பார்த்து இவனோட அந்த விழிப்பு நிலைக்கு வரான். வெளியில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா மன்னன் நோய்வாய்ப்பட்டிருக்கார்ல, அவர் ரொம்ப முடியாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லி இவரை பார்க்கறதுக்காக சில அரசவையிலேருந்து வந்திருக்காங்க. ஆலோசனை கேட்குறாங்க, வேற ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் ஏதோ பேசி அனுப்பிடுறார். அனுப்பினோடனே கொஞ்ச நேரத்தில் இவர் உள்ளே வந்தோடனே இவன் மறுபடியும் என்ன பிரச்சனை கேட்குறான். அவர் வந்து ஏதோ சொல்கிறார். இவன் உடனே சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஆனால் வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே தான் வருவேன்றான். பரவாயில்லப்பா இங்கேயே வா, உன்னால் வந்து மன திருப்தியோடு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ சொல்லுவோம், பிரச்சனை தீரும்னு உனக்கு நம்பிக்கை வந்துருச்சானது கண்டிப்பாக வந்துடுச்சு, ஏதோ என் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு இவன் கீழே போய் அவங்க கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் குளிச்சுட்டு கரை ஏறுறான் ட்ரெஸ்ஸை போடுறதுக்காக. பார்த்தா திடீர்னு இவன் கழுத்தில் ஒரு மாலை விழுது. என்ன அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறான். பின்னாடியே வந்து மேலதாள வாத்தியத்தோட ராஜ குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேர் வராங்க. பார்த்தா அந்த அந்த மாலை வந்து பட்டத்து யானை இவன் கழுத்தில் போட்டிருக்கு. இவனை தான் அடுத்த வாரிசாக தேர்ந்தெடுத்திருக்கு. இவனுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. நாம் வந்து ராஜாவா அப்படின்னு சொல்லி உடனே குரு கிட்ட ஃபஸ்ட்டு போகிறான். போனோடனே குரு ரொம்ப பொறுமையாக சொல்கிறாரு, பட்டத்து யானை உன்னை தேர்ந்தெடுத்துருக்குன்னா நீ தான்ப்பா ராஜா, நீ தான் அரசாட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு அரசாட்சியை பற்றியே ஒன்றும் தெரியாது, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. கண்டிப்பாக யானை தேர்ந்தெடுத்துருக்குன்னா நீ அதுக்கு தகுதியான நபர் தான் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு ஒரு விஷயத்த அப்போ தான் சொல்கிறார். மகனே, பல ஜென்மமாக உனக்கு ஒரு பாவ மூட்டை பின்தொடர்ந்துகிட்டே இருந்தது. அதை நேற்று நீ சொன்ன பற்றியா, அது வந்து ஒரு மந்திரம், உன்னதமான மந்திரம். அதை நீ நேற்று சொன்ன பற்றியா, அதனால உன் பாவங்கள் கழிஞ்சது. ஏன்னா நேற்று வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு நீ இதை சொல்லவும் சிவனோட அருளால் உன்னோட பாவங்களை அவர் போக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் நீ வந்து பல நல்ல விஷயங்களை அனுபவிக்கணும்னு சொல்லி உனக்கு ஒரு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்காரு. அதனால தான் உனக்கு இந்த அரச பதவி கிடச்சிருக்கு அப்படின்னதும், முதல்ல அவன் அரசனாக பொறுப்பேற்றுக்கிட்டு வந்து வட்டியே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததாக சொல்லி அந்த கதை முடியும். இது வந்து ஒரு உண்மை சம்பவம். அப்படி அந்த விவசாயிக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களோட பேரை சொல்ல சொல்லியிருப்பார். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கிறேன். பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களோட பேரை வந்து நான் கொடுத்துருக்கேன். இது வந்து நம்மளோட முன்னோர்கள் இரநூத்தி அறுபத்தேழு தம்பதிகள் தெரிஞ்சு தெரியாமல் பண்ண அத்தனை பாவத்தையும் போக்கக்கூடிய ஒரு உன்னதமான மந்திரம். அதாவது பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களோட பேரும் அவ்வளோ உன்னதமானது. இன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு நம்ம அதை சொல்கிறதால இன்னும் கூடுதல் சிறப்பு. இன்றைக்கே நம்ம பாவங்களை வேறு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மந்திரம். இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து டிஸ்பிளேவிலையும் கொடுக்குறேன், வாசிச்சும் காட்டுறேன். மறக்காமல் இன்றைக்கி எல்லாரும் ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சிவராத்திரி அன்னைக்கு தான் சொல்லணும்னு இல்லை, எப்போ வேணால் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இன்றைக்கி சிவராத்திரிங்கிறதுனால இது வந்து கூடுதல் சிறப்பு. ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓம்காரமல்லேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம நமஹ. ஓம் ஸ்ரீராமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீநாகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ த்ரயம்பகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வராய நமஹ. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அந்த விவசாயிக்கு வந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சிவன் அருளால் அத்தனையும் எரிக்கப்பட்டு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.